என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கலனா பொய்யத்தான் உங்களுடைய வாழ்க்கை முழுக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு போனோம். சத்தியத்தை கேட்க ஒரு முறை பழகிவிட்டால் அப்ப தெரியும் பொய்களை கேட்பது நமக்கு விருப்பமே இல்லைன்னு. கிறிஸ்து ஏன் பொய்ய வெறுக்கிறார்? உன்னை நரகத்துல போடுவேன்னு சொன்னாரா? உன்னை தண்டிப்பேன்னு சொன்னாரா? ஆனா பொய்ய தேவன் விரும்பாததற்கு காரணம் என்ன? யாக்கோபு பேசிய பொய் அடேங்கப்பா பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. எல்லாம் பொய்யில நன்மைகள் இருக்க நாம ஏன் நல்ல விஷயத்திற்கு பொய் பேசக்கூடாது? நீங்கள் கவனித்தீர்களா? மரண நேரத்திலே கூட அவர் உண்மையை பேசும்படியாக துணியவில்லை, பொய் பேசும்படியாகவும் துணியவில்லை. ஏன்னா சில நேரங்களில் உண்மைக்கு மதிப்பில்லைன்னா பேசக்கூடாது என்பதையும் தெரிஞ்சு வச்சு.